இது யார் புது கேரக்டராக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்ம அண்ணன் எடப்பாடியார் நம்ம ஊர் பக்கம் வந்திருந்தாருங்க. பார்த்தனுங்க, என்ன அண்ணா ஆரம்பித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு அங்கே ஒரு திராவிடத்தைங்கான பெரியாரிங்கானுங்க. பெரியார் வழியில் தான் அண்ணா வந்தாருங்க. பெரியார் வழியில் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் கூட வச்சாருங்க. ஆனால் எடப்பாடி அண்ணா என்னன்னு தெரியலிங்க, இந்த பாஜக கூட கூட்டணி சேர்ந்ததில் அவங்களுக்கு பிடிக்காதுன்னு நினச்சிட்டா என்னன்னு தெரியல. பெரியாரை பற்றி யார் பேசினாலும் எதுவும் மறுப்பும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, கோபமும் வர மாட்டேங்குது. ஏங்க உங்களை திட்டின கோபம், உங்கள் ஐயனை திட்டின கோபம் வருமில்லங்க உங்களுக்கு? அந்த மாதிரி நம்ம ஐயனை திட்டின கோபம் வர வேணுமில்லைங்க, அதுவும் வர மாட்டேங்குதுங்க. அவங்க யாருக்கும் வர மாட்டேங்குதுங்க. நானும் தேடி தேடி பார்த்தனுங்க, இன்டர்நெட்லேயே கம்ப்யூட்டர்லையா இதை சொல்கிறாங்களே, தேடி தேடி பார்த்தனுங்க. எந்த போஸ்ட்டில் எந்த ஊர்லேயாவது இருக்கிறாரா, ஏதாவது பெரியார் எங்கேயாவது தெரிகிறாரான்னு பார்த்தா ஒரு போஸ்ட்லேயுமே இது வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்கவே முடியலைங்க. அப்புறம் இப்படி பயந்துருந்தால் எப்படிங்க? எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குதுங்க. நாங்களும் நாளைக்கு நாளைக்கு எங்கள் பிள்ளைங்கள்லாம் நாங்கள் எத்தனை நாளைக்கு விவசாயம் பண்ணிவிட்டு காட்டில் மழையிலையும் வெயிலையும் நனைஞ்சிட்டு விவசாயம் பண்ணிட்டு கிடக்கிறதுங்க. நாங்களும் எங்கள் பசங்க பிள்ளைங்களும் படித்து நல்லா பெரிய ஆளாகி பெரிய வேலைக்கு போகட்டுன்னு நாங்கள் பார்க்குறோங்க. இப்போ இவங்க வந்து பாஜக கூட கூட்டு சேர்ந்துட்டு படிக்கிறதுக்கு கூடாமல் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் விவசாயமே பிள்ளைங்க பேர பிள்ளைங்களாம் காலங்காலத்துக்கு பண்ணிகிட்ருக்க முடியுமாங்க? பண்ணலாங்க, ஆனால் இதையே தொழிலாக பண்ணிகிட்ருக்க முடியாது இல்லைங்க. ஏன்னா வருமானம் கம்மி, எங்களுடைய பொருளெல்லாம் கம்மியான விலைக்கு தான் எடுத்துக்கிறாங்க. வெளியே போக போய் கார்பரேட்டில் போய் அதிக வேலைக்கு போகுது. எங்களுக்கு அது லாபமும் வர மாட்டேங்குது. விவசாயத்தை காப்பாற்றுறதுக்கும் ஆள் இல்லை. மழையிலெல்லாம் நனைஞ்சு நனைஞ்சு வீணாக போகுதுங்க, மூட்டை மூட்டையாக வீணாக போகுதுங்க. ஏதாவது இப்போ நடவடிக்கை எடுக்கிறாங்களா? ஒன்றும் இல்லைங்க. எல்லாம் இப்போ எலெக்ஷன் வருது, ஓட்டு கேட்கணுன்னா மட்டும் எல்லாம் வந்துடுறாங்கங்க. அது நம்ம அண்ணன் என்னங்க தம்பி என்னங்க, நம்மளுக்கு இன்றைக்கி சோத்துக்கு வேணுமில்லைங்க நாளைக்கு, அதைத்தான் நாம் பார்க்கணும். என்னமோங்க, படிக்க வச்ச பெரிய தமிழ்நாட்டில் தலை நிமிரணும், சுயமரியாதையோடு இருக்கணும், மான மரியாதையோடு இருக்கணும்னு அந்த பாடுபட்டாருங்க அந்த மனுஷன். கடைசியில் இப்படி தூக்கி போட்டாங்களே, என்னமோ நல்லதுக்கு இல்லைங்க.
இதில் பார்த்தீங்கன்னா அண்ணா ஓரமாக கருப்பு வெள்ளையில் கொஞ்சமாக தெரிகிறாருங்க. பெரியார் சுத்தமாக இல்லைங்க.
அட இவர் தானுங்க 100% பேருக்கும் பெரியவா. பெரியாரே, இவர் தந்தை பெரியார் அப்படின்னு இவர் தானுங்க சொல்லுவாங்க. பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த அறிஞர் அண்ணா பெரியாருடைய கொள்கையை ஏற்றுட்டு அவருடைய சீர்திருத்தங்களை செயல்படுத்துறதுக்காக கட்சி ஆரம்பித்து ஆட்சிக்கு வந்து பாவம் கொஞ்ச நாள் தான் இருக்க முடிஞ்சுது. அவருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கலைஞர் வந்தாருங்க. அவரும் பெரியார் கொள்கையை ஏற்றுக்கிட்டு அவர் சொன்ன சீர்திருத்தங்களை எல்லாம் முக்கால்வாசி பண்ணிட்டாருங்க. பார்த்தீங்களாங்க, இவங்க 3 பேரும் தாங்க திராவிட தூண்கள்.
தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்தி வச்சுருக்காங்க. அண்ணா கலைஞர் தான் தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தாங்கன்னா, எங்கேயோ பிறந்து வளர்ந்த எம்ஜிஆர் கூட பெரியாருடைய கொள்கையை கடைபிடிச்சாருங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தாங்க பேர் வச்சார் அவருடைய கட்சிக்கு. இங்கே பாருங்க ஜெயலலிதா அம்மாவை, அவங்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைமையேற்று பெரியாருடைய கொள்கைகளை கடைபிடிச்சாங்க. அவங்க பேரை கூட மாற்றலிங்க கட்சிக்கு. அவங்க தான் தலைமை, பொதுச் செயலாளர் அவங்க தான். அவங்க நினச்சா பேரை மாற்றிட்டு திராவிடத்துக்கு பதிலாக ஆரியன்னு மாற்றிருக்கலாம். பண்ணாங்களா? இல்லையே. பார்த்தீங்களாங்க என்ன அழகான ஒரு திராவிட கூட்டம். இவங்களால தாங்க இன்றைக்கி தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கிது. நம்ம எடப்பாடி அண்ணன் ரொம்ப எளிமையானவர், நல்லவர், தமிழர். இவர் நாட்டை ஆண்டா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போதுங்க அவர் பெரியாரையும் மறந்துட்டாருங்க, திராவிடத்தையும் மறந்துட்டாருங்க, அண்ணா கூட இத்தனூண்டு ஆயிட்டாருங்க. நாளைக்கு இவங்க பிள்ளை பசங்க வந்தாங்கன்னா அண்ணா கூட இருக்க மாட்டாருங்க அந்த ஃபோட்டோவில். என்ன இப்படி ஆகிப்போச்சுங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்துன்னு பார்த்தா அவங்களே முடிஞ்சு போயிடுவாங்களாட்டிருக்குதே. அந்த பயம் ஒரு பக்கம் இருக்குதுங்க.